அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்ப வாழ்வு, மனைவிமார்களோடு அவர்கள் வைத்திருந்த உறவு, மனைவிமார்களோடு அவர்கள் வைத்திருந்த அந்த தொடர்பு, அது அற்புதமானதாக, புனிதமானதாக வரலாறு இன்று வரைக்கும் பேசிக்கொண்டிருக்கிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வு சம்பந்தமாக 11 மனைவிமார்கள், 11 பெண்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மனைவியாக வாழ்ந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வை இந்த உலகத்திலே மிக புனிதமான ஒரு உறவாக, ஒரு கண்ணியமான ஒரு உறவாக, நீண்ட ஒரு உறவாக இருப்பதுதான் இந்த கணவன் மனைவி என்ற உறவு. அதனால்தான் சொர்க்கத்திலே அல்லாஹு தஆலா முதலாவது மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததுக்கு பின்னால் இரண்டாவதாக அல்லாஹ் படைத்தது அவர்களுக்கு உதவியாக, ஒத்தாசையாக, ஆறுதலாக, நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு பெண்ணை மனைவியாக அல்லாஹு தாலா படைத்தான். அந்த அடிப்படையில் சொர்க்கத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த உறவு, திருமண உறவு என்பது உலகம் அழிக்கப்பட்டதற்கு பின்னால் சுவர்க்கத்திலும் தொடரக்கூடியதாக இருக்கிறது. சுவன வாழ்க்கையிலும் இந்த திருமண பந்தம் தொடரக்கூடியதாக இருக்கும் என்று Quran பேசிக்கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வு, குடும்ப வாழ்வு, குடும்ப பின்னணி, குடும்ப தொடர்பு, குடும்ப உறவு, இதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த மனைவிமார்கள் தான் மிக அழகாக, அழுத்தம் திருத்தமாக எங்களுக்கு வர்ணித்திருக்கிறார்கள், எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் பொதுவாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு தாயாக, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்வு சம்பந்தமான அதிகமான அறிவிப்புகளை, அதிகமான விடயங்களை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் இந்த சமூகத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களில் அதிகமான ஹதீசுக்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளை அறிவித்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.